இளைய தளபதி விஜயின் பைரவா உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு. இந்த படத்தை பற்றின விமர்சனங்கள் பலவிதமாக வந்தாலும் எந்தவித விமர்சனமும் இந்த படத்தோட வசூலை ஒரு விதத்துலையும் பாதிப்பு உண்டாக்கலை. முதல் நாள் வசூல் மட்டுமே தமிழ்நாடு, கேரளா மற்றும் இந்தியா முழுவதிலும் 20 கோடியை தாண்டிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளில் 4 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சுருக்கு. மொத்தம் ஒரே நாளில் பைரவா 24 கோடிக்கு மேலே வசூல் செய்து சாதனை படைச்சிருக்கு. மேலும் விடுமுறை நாட்கள் தொடர்ந்து வருவதனாலையும் இந்த படத்தில் சமுதாய கருத்துக்கள் உள்ளடங்கி இருக்கிறதுனாலையும் பைரவா விரைவிலேயே 100 கோடியை எட்டிவிடும்னு எதிர்பார்க்கப்படுகிறது.